ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. பெண்களுக்கான ஒரு சமையலறை விஷயங்கள் தான் தெரிந்து கொள்ள போகிறோம். பெண்கள் எப்பொழுதுமே சமையலறைக்குள்ளே நுழைந்தவுடன் பார்த்தீங்கன்னா, காலையில் நுழைந்தவுடன் இந்த இரண்டு விஷயங்களை தவறாமல் செய்து விட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் வீட்டில் பார்த்தீங்கன்னா எப்பொழுதும் மகிழ்ச்சியும் உணவிற்கு பஞ்சம் அப்படிங்கிறதே இருக்காது அப்படிங்கிறதான். அது என்ன அப்படிங்கிறதான் இந்த ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் தெரிந்து கொள்ள போகிறோம். எந்த ஒரு பொருளின் அருமையும் பார்த்தீங்கன்னா பெருமைகளும் நமக்கு அது இருக்கும் பொழுது தெரிவது கிடையாது. அது நம்முடன் வாழும் மனிதர்களாக இருந்தாலும் சரி, அல்லது நாம் பயன்படுத்தக்கூடிய பொருளாக இருந்தாலும் சரி, அல்லது நம்முடன் இருக்கும் எந்த விஷயமாக இருந்தாலும் சரி. எடுத்துக்காட்டுக்கு இப்போ ஆரோக்கியமாக சுதந்திரமாக வாழ்ந்து வந்த நம்முடைய வாழ்க்கையின் அருமை பெருமைகளை இதுவரை நம்ம உணர்ந்து ரசித்து வாழ்ந்ததே கிடையாது. ஆனால் இப்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா லாக்டவுனில் கண்ணுக்கு தெரியாத வைரஸை கண்டு பயந்து நடுங்கி வீட்டிற்குள்ளேயே முடங்கி இருக்கும்போது அப்போது தான் புரிகிறது நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளவு சுதந்திரத்தை நம்ம இழந்திருக்கின்றோம் என்பது. சரி, இந்த பதிவிற்கும் இதற்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சில பேருக்கு தோணலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா சும்மா நம்ம சொல்வது. அதாவது நம்ம வாழ்கின்ற இந்த வாழ்க்கையில் ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா நிரந்தரம் இல்லை அப்படிங்கிறத தெரிந்து கொண்டு இருக்கும் பொழுதே சந்தோஷமாக வாழ பழகிக்கொள்ளணும். போனதுக்கப்புறம் அழுது பிரயோஜனம் கிடையாது. இருக்கும் பொழுதே நம்ம கூட இருக்கவங்க கூட சந்தோஷமாக வாழ பழகிக்கொள்ளுங்க. அதைத்தான் சொல்ல வருவது. சரி வாங்க இப்போ பதிவுக்கு செல்லலாம். பொதுவாக வாழ்க்கையில் நமக்கு கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்களுக்கு அந்த கடவுளுக்கு எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா நம்ம நன்றி கூறிக்கொண்டே இருக்க வேண்டும். அந்த வரிசையில் நம்ம தினம்தோறும் நம்முடைய பசியை போக்கி நாவிற்கு ருசியை தரக்கூடிய உணவுப் பொருட்களை சமைக்கும் சமையல் அறையினுடைய மகத்துவத்தை நம்மில் பல பேர் புரிந்து கொள்வதே கிடையாது. ஏதோ சமையலறை என்ற ஒன்று இருக்கிறது, காலையில் எழுந்தால் பசிக்கும், அதற்கு சமைக்க வேண்டும் என்ற கடமை. இந்த நினைப்புடன் பார்த்தீங்கன்னா பெண்கள் சமையலறைக்குள்ளே சென்று சமையலை தொடங்கக்கூடாது. காலையில் எழுந்து அடுப்பை பற்ற வைக்கும்போது சிலிண்டரில் கேஸ் தீர்ந்து விட்டால் எவ்வளவு கஷ்டமாக இருக்கும். அது நிறைய பேருக்கு அனுபவிச்சவங்களுக்கு தெரியும். ஒரு நாள் அக்னி பகவான் நம்முடைய வீட்டில் பிரவேசம் செய்யவில்லை என்றாலும் அதன் மூலம் நமக்கு எவ்வளவு பிரச்சனைகள். இருப்பினும் இந்த அன்னபூரணியின் மகத்துவத்தையும் அக்னி பகவானின் மகத்துவத்தையும் தினமும் நாம் நினைவு கூறுவதே கிடையாது. இது மிகப்பெரிய தவறு. எப்பொழுதுமே நீங்கள் அடுப்பை பற்ற வைப்பதற்கு முன்னாடி அக்னி தேவனை வணங்கிட்டு தான் நீங்கள் அடுப்பை பற்ற வைக்கணும். அது மாதிரி சமையலறைக்குள்ளே நீங்கள் போகிறீங்க, என்ட்ரி ஆகுறீங்க அப்படின்னாலும் சுத்தபத்தமாக தான் போகணும். பூஜை அறைக்கு நிகரானது தான் சமையலறை. அதையும் நினைவில் தெரிந்து கொள்ளுங்கள். எப்போதுமே அதிகாலையில் எழுந்து பார்த்தீங்கன்னா விளக்கேற்றி வழிபாடு செய்துவிட்டு, பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபாடு செய்துவிட்டு அதற்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா நம்ம சமையலறைக்கு செல்லணும். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சமையலறைக்கு செல்வதற்கு முன்பாக பூஜை புனஸ்காரங்களை இன்றைய சூழ்நிலையில் செய்ய முடியாது. இருப்பினும் சமையலறைக்கு சென்றவுடன் அக்னி பகவானை ஒரு முறை மனதார நினைத்து வணங்கிவிட்டு, அன்னபூரணிய ஒருவரை நினைத்து மனதார வணங்கிவிட்டு அதன் பின்பு சமையலை தொடங்க வேண்டும். குறிப்பாக உங்கள் வீட்டு சமையலறையில் இருக்கும் உப்பு, பச்சரிசி, வெல்லம் அல்லது சர்க்கரை, இந்த மூன்று பொருட்களிலும் ஒரு சிட்டிகை அளவு எடுத்து தனியாக ஒரு தட்டில் வைத்து இந்த மூன்று பொருட்களையும் சேர்த்து அக்னி பகவானுக்கும் அன்னபூர்ணி தாயாருக்கும் பார்த்தீங்கன்னா சமர்ப்பணம் செய்வதாக நினைத்து தனியாக எடுத்து வைத்து விட வேண்டும். இன்று காலையில் இப்படி வைக்கப்பட்ட இந்த மூன்று பொருட்களும் மறுநாள் காலை வரை அப்படியே ஒரு தட்டில் தனியாக இருக்கட்டும். மறுநாள் காலை சமையலை தொடங்குவதற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா வாசல் கூட்டும்போது இந்த பொருட்களை கொண்டு போய் உங்களுடைய வாசலில் ஒரு ஓரமாக வைத்து விட்டால் எறும்புகள் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு விடும். அதிகமாக பொருட்களை வீணாக்க வேண்டும் என்று சொல்ல வரவில்லை. ஒரு கல்லுப்பு ஒரு கல்லுப்பு அரை டீஸ்பூன் பார்த்தீங்கன்னா பச்சரிசி, ஒரு சிட்டிகை வெல்லம், இது போதும். கல்லுப்பு மட்டும் பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரே ஒரு சின்ன ஒரு கல்லை மட்டும் எடுத்துக்கோங்க. இதன் மூலம் நமக்கு என்ன நன்மை நடந்துவிட போகிறது அப்படிங்கிற மனப்பான்மையோட மட்டும் இதை செய்யாதீர்கள். மனதார உங்களுடைய நன்றியை அக்னி பகவானுக்கும் அன்னபூர்ணி தாயாருக்கும் தெரிவிப்பதாக நினைத்து இந்த செயலை செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றம் தெரியும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல நல்ல விஷயங்களையும் நல்ல வாழ்க்கை முறையும் அமைத்து தரக்கூடிய நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லிவிட்டு போன குறிப்புகள் தான். அவர்கள் அனுபவபூர்வமாக நமக்கு இதை உணர்த்தி விட்டு போயிருக்காங்க. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் எல்லாமே செஞ்சாலும் சில பேருக்கு பலன் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு காரணம் என்ன பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேள்விக்குறிகள் தான். இதை செஞ்சால் இது நடக்குமா அப்படிங்கிற அந்த திங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாலே அந்த இடத்துல ஒன்றுமே இல்லையே, கட்டாயம் நடக்கும், கட்டாயம் எல்லாம் நன்மையாகவே நடக்கும், நான் இதை முடிப்பேன் அப்படிங்கிற அந்த மனப்பான்மை இருக்கிறவங்ககிட்ட தான் எப்பொழுதுமே அந்த இறையருளும் நேர்மறை ஆற்றலும் வெற்றிகளும் வந்து சேரும். தோல்வி அடைஞ்சாலுமே அவங்களுக்கு இருக்கின்ற அந்த மனப்பான்மை பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து முயற்சி செய்து கொண்டே போகணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். இது நடக்குமா நடக்காதா, முடியுமா முடியாதா அப்படின்னு நம்ம திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கோம்னா கடைசி வரை அங்கேயே இருக்க வேண்டியதான். இறங்கிட்டோம்னா யோசிக்கக்கூடாது. அதனால் அதையும் நினைவில் வைத்து கொள்ளுங்கள். செய்கிற வரைக்கும் தான் நமக்கு சஞ்சலம் இருக்கணும். அதை தொடங்க ஆரம்பிச்சிட்டோன்னா முழு கண்ட்ரோலும் அங்கே போயிடணும். அங்கேயும் போய் மனசஞ்சலத்தோடு இருந்தோம்னா நமக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது.
அதனால் ஒவ்வொரு வழிபாடை செய்யும் பொழுதும் நீங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போகிறீங்க, விளக்கேற்றுறீங்க, இப்படி எந்த ஒரு விஷயங்களை நீங்கள் ஈடுபட்டாலும் முழு நம்பிக்கை அந்த இடத்துல வந்துடணும். முன்றைய காலத்தில் அந்த நம்பிக்கை பூராமே இருந்ததுனால தான் இப்போ நல்லபடியாக வாழ்ந்துருக்காங்க. இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்பிக்கையின்மை, மூட நம்பிக்கை அப்படின்னு வெறுத்து ஒதுக்கிட்டு போயிடுறதுனால எதுவுமே அவங்களுக்கு நல்லபடியாக நடக்க மாட்டேங்குது. எதனால் அந்த நம்பிக்கை நமக்கு வர மாட்டேங்குன்னா, ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா எல்லோருக்குமே அந்த நம்பிக்கை இருக்கத்தான் செய்யும். இதை பண்ணுறோம், கட்டாயம் நமக்கு எல்லாம் நல்லபடியாக நடந்துடும் அப்படின்னு அந்த முழு நம்பிக்கையோடு பண்ணுவாங்க. ஆனால் மொதல் அட்டம்ப்ட்லேயே எல்லாருக்குமே அந்த உயர்வானது கிடைத்து விடாது. ஒரு சிலருக்கு லக் இருக்கும், ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அது தாமதமாகும். இறைவன் அந்த கர்ம வினைப்படி அவர்களுக்கு அந்த வர வேண்டியதை தாமதப்படுத்துவார். அதற்காக நம்ம விட்டுறக்கூடாது, தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே தான் இருக்கணும். அதுதான் அதான் சில பேர் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே நம்ம தோல்வி அடைஞ்சிட்டோம், இனிமேல் முடியாது அப்படின்னு விட்டுட்டு போயிடுறாங்க. சில பேர் விடாப்பிடியாக என்ன நடந்தாலும் பரவாயில்ல பார்த்துக்கலான்ட்டு செய்து கொண்டே வரும்பொழுது தான் அவர்கள் வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலும் அந்த கஷ்டங்களையெல்லாம் தாங்கி கொண்டு முன்னேறுவதற்கான அந்த வழிவகையை சைடில் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அதான் ஒரு கட்டத்தில் அவங்க அந்த உயர்வுக்கு காரணமாக இருக்கும். அதனால் இப்போ உள்ளவங்க எல்லாருமே இந்த ரொம்ப உயரத்தில் இருந்தவங்க, அந்த உயர்வுக்கு சென்றவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா கஷ்டத்தின் மூலமாக கஷ்டப்பட்டு விடாமுயற்சி எல்லாமே அந்த ஒழுக்கம் சேர்ந்து தான் அவங்கள உயர்த்தி இருக்கும். ஒழுக்கம் இல்லாமல் தீய வழிகளில் சேர்றவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ தூரம் போக முடியாது. பாதியிலேயே அந்த உயர்வானது இடிஞ்சு விழுந்துடும். சந்தோஷமாக உயர்வுக்கு போனாலுமே இடிஞ்சு விழுந்துறது தான் செய்யும். அதனால் முதல்ல நம்பிக்கை வேணும் எந்த ஒரு விஷயத்தில் ஈடுபட்டாலும். இப்போ இந்த பரிகாரத்தில் பார்த்தீங்கன்னா காலையில் நீங்கள் முடிஞ்சால் பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றுங்க. விளக்கேற்றி வழிபாடு செய்துவிட்டு ஃபஸ்ட்டு கதவு, நிலைவாசல் கதவை திறக்கும் பொழுது மகாலட்சுமி தாயாரே வருக அப்படின்ட்டு மூணு தடவை சொல்லணும். அதற்கப்புறம் வாசலை பெருக்கி தண்ணீர் தெளித்து கோலம் போட்டு அதற்கப்புறம் மூஞ்சி கை கால்கள் எல்லாத்தையும் நல்லா அலம்பிட்டு காலை கடன் எல்லாத்தையும் முடிச்சுட்டு அதற்கப்புறம் உள்ளே வரணும். முடிஞ்சால் குளிக்கணும், இல்லைன்னா மூஞ்சி கை காலையாவது பார்த்திங்கன்னா கழுவி கொள்ளணும். பூஜை அறைக்கு வந்து விளக்கேற்றி வழிபாடு செய்ய முடிஞ்சால் வழிபாடு செய்யுங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றுறது ரொம்ப விசேஷமானது. அஞ்சரை மணிக்குள்ளே, மூணு மணிலேருந்து அஞ்சரை மணிக்குள்ளே ஏற்றணும். அப்படி முடியலை அப்படின்னா கிச்சனுக்கு போங்க. சுத்தமாக போகணும். சுத்தமாக போய் அங்கே இருக்கின்ற அந்த எச்சில் பாத்திரங்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா இரவு நேரத்திலேயே கழுவி வைத்து விடணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா நமக்கும் உள்ளே போன உடனே நல்ல ஒரு நேர்மறை ஆற்றலோடு போகும். இல்லைன்னா அது பார்த்தோன்னே அதில் அப்படியே நம்ம போட்டு வச்ச அதில் ஒரு துர்நாற்றம் அடிக்கும். அது காலையிலே நமக்கு ஒரு அசௌகரியத்தை ஏற்படுத்தும்.
அதுக்கப்புறம் உள்ளே போய் மனதார அடுப்பம் ப பக்கத்தில் நின்று மனதார வேண்டிக்கோங்க. இன்றைக்கு சமைக்கிற சமையல் நல்லபடியாக அனைவருக்கும் ஜீரணமாகணும், எல்லாம் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு அக்னி பகவானையும் அன்னபூர்ணி தாயாரையும் மனதார வேண்டிக்கோங்க. அதற்கப்புறம் இந்த மேல் சொன்ன மாதிரி கல்லுப்பு, சர்க்கரை, பச்சரிசி இதெல்லாம் நீங்கள் ஏற்கனவே ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அதை கொண்டு போய் நிலைவாசலில் வச்சுருங்க. இல்லை இன்றைக்கி தான் ஆரம்பிக்கிங்கன்னா அதெல்லாமே எடுத்து தனியாக அடுப்பு பக்கத்தில் ஒரு இடத்துல வச்சுருங்க. மறுநாள் காலையில் இப்படி தினமும் நீங்கள் செய்து கொண்டு வந்தாலே உங்கள் வாழ்க்கையில் உள்ள எல்லா கஷ்டமும் நீங்கும். உணவிற்கு பஞ்சம் அப்படிங்கிறதே வராது. சமையல் அறையிலேயும் எந்த ஒரு தவறும் நடக்காமல் இருக்க இந்த தெய்வங்கள் நமக்கு அருள் புரிவார்கள் அப்படிங்கிறது தான். நம்பிக்கை உள்ளவர்கள் இதை செய்து பலனடையுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவானது பகிர்ந்து கொண்டு மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.